ஸ்கூலுக்கு போனா அங்க இன்னும் ஆயிரத்தெட்டு தொல்ல, ஆயிரத்தெட்டு நொம்பலம். வீட்டுக்கு வருகிற குழந்தை எப்படி ஒரு நல்ல மனநிலையிலே வாழும்? இதற்கான பொறுப்பு இன்றைய பெண்களின் பொறுப்பு தான் சார். உலகமே ஆபாசம் நிறைந்த உலகமாய் மாறிவிட்டது. இன்றைக்கு உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், மிகவும் கேவலமான விஷயம்தான். நான் இதை நான் சொல்லுவதற்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு கல்வி கற்க போகிற பெண்களில் எண்பது சதவீதம் பெண்கள் காதல் வயப்படுகிறார்கள், இல்லைன்னா லவ் பண்றாங்க சார். இப்ப ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புறது காதலிக்கிறதுக்கா இல்ல. நான் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டி, இல்லைன்னா காலேஜுக்கு ஃபீஸ் கட்டி புத்தகம் வாங்கி கொடுத்து என் பிள்ளையை சீராட்டி தாளாட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறான். பஸ் ஸ்டாப்ல இருந்து லவ் பண்றதுக்கா இல்ல. இந்த பிள்ளை இன்னொரு பையனும் பீச்சுக்கு போறதுக்கா இல்ல. நான் வெறும் ஒரு குறுகிய வட்டத்திலே இருந்து பேசவில்லை. என்னால் நிம்மதியாக பீச்சில் உட்கார்ந்து தனியாக உட்கார முடியவில்லை. காதலர்கள் தொல்லை. ஒண்ணுமில்ல, ஸ்கூலுக்கு போகிற பஸ்ஸில் உண்மையிலேயே குழந்தை பள்ளிக்காகத்தான் செல்கிறதா என்றால் இல்லை. முப்பது நாள்ல பதினஞ்சு நாள் லவ்வரோட வெளியே போயிடுச்சுன்றான். பிள்ளை அப்படித்தான் சார் இருக்கு. நம்ம இந்தியாவுல பிறந்த பிள்ளை அந்த பிள்ளைதான், அந்த பிள்ளைதான் சார் இப்படி காதலிக்குது. ஒன்னும் இல்ல சார், ஏழாவது படிக்கிற பையனோட பத்தாவது படிச்ச ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிருச்சான். இது எந்த ஒரு கூத்துல போய் சொல்லுவீங்க? எந்த நாட்டுல இப்படி நடக்குது? உண்மையை சொல்றேன் சார், உண்மையிலேயே சொல்லுகிறேன். பத்து ரூபா டி ஷர்ட்டும் மினி ஸ்கர்ட்டும் எந்த நாட்டு கலாச்சாரம்? பெண்கள் ஆடையை வகையாக பிரித்திருக்கிறார்கள். எந்த நாட்டு கலாச்சாரம் சார்? வேலைக்கு போற பெண்களே வச்சுக்கோங்களேன், ஐநூறு ரூபா சம்பாதிச்சா முன்னூறு ரூபா பியூட்டி பார்லருக்கு செலவழிக்குது சார். ஒரு நெகம் வெட்டுறதுல இருந்து முடி வெட்டுறதுல இருந்து ட்ரெஸ் பண்றதுல இருந்து எல்லாத்துலயும் இவ்வளவு கான்சென்ட்ரேஷன் இல்லை என்றால் கவனம் செலுத்தக்கூடியவர்கள் எப்படி பெண் உரிமையை பத்தி பேச முடியும்? ஒன்னும் இல்ல, ஒரு லேடிஸ் கிளப்ல ஒரு அறுபது வயசு அம்மா லிப்ஸ்டிக் போட்டுதான் வருது. இந்த அம்மா பெண் உரிமையை பத்தி பேசி பாரதிதாசன் அழகாய் சொன்னார், ஆசைக்கு வாசை மலர் தேடுவதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமை போல் வாழுவதும் இருந்தா பெண் உரிமை வராதுனா. இன்னைக்கு அப்படித்தானே? ஏங்க, நீங்க போட்டிருக்க தாவணியோ அல்லது சேலையோ இல்ல, அல்லது நீங்கள் சுடிதாரில் போட்டிருக்க துப்பட்டாவோ வெறும் துணி இல்ல, உங்கள் வீட்டின் மானம் என்பதை மட்டும் ஒரு கணம் சிந்தித்தால் போதும். இன்றைய பெண்கள் எல்லாம் அது என்ன சார், மொத்தமே அந்த ஜாக்கெட்டுக்கு வாங்குறது அறுபது அறுபது மீட்டரு, அறுபது மீட்டரா அறுபது சென்டிமீட்டர். அந்த சென்டிமீட்டர்ல ஜன்னலு ஆர்டின்னு என்னென்னமோ யூ என்னென்னமோ ஜாக்கெட் வச்சு தச்சா இன்றைக்கு இருக்கிற எண்பது வயசு கிழவையில இருந்து எட்டு வயசு பையன் வரையும் ஜன்னலை பாப்பானா இல்லையா? பார்க்கத்தான் செய்வான். நாங்கெல்லாம் சரியாக இருக்கிறோம், எங்களை ஆண்கள் மோசடி பண்ணுகிறார்கள், ஈவ்டீசிங் நடந்து விட்டது, எப்படி பேசலாம், நீ சரியா இருக்கையா என்பதை சிந்தியுங்கள். அதை சிந்திச்சாலே போதும் சார்.
எப்படி ஒரு துணிவா பீச்சில் ஒரு ஆண்மகன் மேலே படுத்து இருப்பது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியலையே. இதுக்கு தானா பெரியார், தந்தை பெரியார், ஆணுக்கு பெண் சமம், கலப்பு திருமணம் வேண்டும் அப்படிலாம் சொன்னாரு. பாரதியார் சொன்னானே, இன்றைக்கு ஒவ்வொரு பெண்ணும் அழுது கொண்டு இருக்கிறது. என்னால ஆபீஸ்க்கு பஸ்ல போக முடியலமா, என்னால காலேஜுக்கு பஸ்ல போக முடியலமா, ஒரே கூட்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நடிகைகளை பார்த்து நெகம் வெட்டி கொள்பவர்கள், நடிகைகளை பார்த்து முடி வெட்டி கொள்பவர்கள், ஏன் சார் சினிமாவை பார்த்து ட்ரெஸ் வாங்கி போடுறவங்க, சின்ன பிள்ளையில இருந்து சொல்லி கொடுத்தானே பாரதியார் பாட்டு, ஓடி விளையாடு பாப்பா என்று ஆரம்பித்து சொன்னானே, பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, போதும். உன் முகத்தில் உமிழ முடியுதா? உமிழு. நீ எம்ஏ படிக்கிற, எம்எஸ்சி படிக்கிற, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற, போலீஸ் ஆக போற, ஆனால் பஸ்ஸில் உன்னை ஒருவன் துன்புறுத்துகிறானா என்றால் பேசாம தான் இருக்க, சிலை போல் நிற்கிறாய். இதுக்கு எதுக்கு உனக்கு கல்வி? எதையும் தைரியமாய் சந்தி சந்திப்பதற்கு தானே உனக்கு கல்வி, யாரையும் எதிர்க்கத்தானே கல்வி. கல்வி என்பது ஒரு ஆயுதம். சொன்னால காந்தி சொன்னார்ல, அகிம்சை என்றால் வெறும் எதற்கெடுத்தாலும் சும்மா இருப்பது அல்ல, உங்கள் பாதுகாப்புக்காக நெகத்தை கூட பயன்படுத்தலாம் ஆயுதமாக சொன்னால. எத்தனை பேர் பயன்படுத்துறோம்? ஆபீஸ்க்கு போனா போதுமா? ஸ்கூலுக்கு போனா போதுமா? காலேஜ் போனா போதுமா? அங்க போய் கோ எஜுகேஷன்றாங்க. இந்த கோ எஜுகேஷன்னாலே பயமா கிடக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறதா. இப்ப எல்லாம் காலேஜ்ல ஸ்ட்ரைக்கே கிடையாது. ஏன் அப்படின்னா கோ எஜுகேஷன்ல லீவ் விட்டாங்கன்னா பொம்பளை பிள்ளை காலேஜுக்கு வராது. எவனும் ஸ்ட்ரைக் பண்றது? அதுல ஒரு பெரிய குடும்பம் நடக்கும் கோ எஜுகேஷன்ல.